தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 15 ஆண்டுகளை கடந்துள்ள வாகனங்களை கடந்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பின் பயன்படுத்த மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தடை விதித்திருந்தது. மேலும் இந்த வகை வாகனங்களுக்கான பதிவு சான்றை வாகன் இணையதளம் வாயிலாக ரத்து செய்தும் நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் அத்தியாவசிய தேவைகள் தடைப்படுவதை தடுக்கும் வகையில் 15 ஆண்டுகளுக்கு மேலான வாகனங்களை மேலும் ஓராண்டு பயன்படுத்த தமிழக அரசு அனுமதி வழங்கியது. அந்த அனுமதி வரும் 30ஆம் தேதியுடன் முடிகிறது. இந்நிலையில் மேலும் ஓராண்டு பயன்படுத்த அனுமதித்து தமிழக உள்துறை செயலர் தீரஜ்குமார் அரசாணை வெளியிட்டுள்ளார். திமுக பவளவிழா பொதுக்கூட்டம் காஞ்சிபுரம் வாலாஜாபாத் சாலையில் உள்ள பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. விழாவுக்கு கட்சியின் பொதுச் செயலரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் தலைமை வகித்தார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சரும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளருமான தாமோ அன்பரசன் முன்னிலை வகித்தார். உத்திரமேரூர் எம்எல்ஏவும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளருமான க. சுந்தர் வரவேற்புரையாற்றினார். முதலமைச்சர் மு.க. stalin கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் தனிமனித வருமானம் உயர்ந்துள்ளது என்று தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கான கல்வி நிதியை வழங்குவதில் மத்திய அரசு இனியும் காலதாமதம் செய்யக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு கல்வி நிதி வழங்குவதில் மத்திய அரசு தொடர்ந்து காலதாமதம் செய்து வருகிறது. ஏற்கனவே 2 முறை மத்திய அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தினேன், பல முறை கடிதம் அனுப்பினேன். தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. stalin நேரில் சென்று பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளார் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியுள்ளார். விவசாய நிலங்களை கையகப்படுத்தாமல் மாற்று வழியில் சாலை அமைக்க வேண்டும் என்று தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் PR Pandian தெரிவித்துள்ளார். மதுரை மத்திய சிறைக்கு மேலூர் அருகே தெற்கு தெரு கிராமத்தில் மாற்று இடம் கண்டறியப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவிநாசி பேரூராட்சி பகுதியில் சாலை வசதி, சாக்கடை கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அவிநாசி பேரூராட்சி அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர். தஞ்சை மாநகரில் புதை சாக்கடை அடைப்புகள் சீர் செய்யப்படாததால் மக்கள் பல்வேறு பாதிப்புகளை சந்திக்கின்றனர் என்று தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் உறுப்பினர்கள் புகார் எழுப்பியுள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சொத்து கேட்டு தகராறு செய்த மகனை அடித்து கொன்ற தந்தை உள்ளிட்ட 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த அறந்தாங்கி போலீசார் மகனை அடித்து கொன்ற தந்தை செல்வராஜுவையும் அவரது நண்பர் உலகநாதனையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அறந்தாங்கி கிளை சிறையில் அடைத்துள்ளனர். தமிழகம் முழுவதும் அக்டோபர் 16ஆம் தேதி கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து துறை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை பணியாளர் சங்க சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். இணையதளம் மூலம் பழகி பின்னர் பெண்களை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்ததாக வேலூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞரை புதுவை இணைய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தமிழகத்தில் சிறுபான்மையின மக்களின் பிரச்சினைகளை கண்டறிந்து அரசு துறைகள் மூலம் அவற்றுக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த ஆணைய தலைவர் ஜோ அருண் தெரிவித்துள்ளார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மதத்தை வைத்து அரசியல் செய்து வருகிறார் என்று நடிகை ரோஜா தெரிவித்துள்ளார். அரசியல் ஆதாயத்திற்காக மக்கள் உணர்வுகளுடன் சந்திரபாபு நாயுடு விளையாடுவதாக ஆந்திர முன்னாள் அமைச்சர் ரோஜா குற்றம் சாட்டியுள்ளார். தரமற்ற விதைகளை விற்றால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். விவசாயிகள் தரமான சான்று பெற்ற விதைகளையே பயன்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுரை வழங்கியுள்ளார். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை அக்டோபர் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கை CBCID போலீசார் விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஒலையனூரில் அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்த RR குப்பத்தைச் சேர்ந்த துரையரசன் என்பவர் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு தனது செல்போனில் உள்ள ஆபாச வீடியோக்களை காண்பித்ததாகவும் சில மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் கூறப்பட்டது. வளர்ந்த நாடு ஆவதற்கு இந்தியா இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் தெரிவித்துள்ளார். வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் உற்பத்தியை அதிகரிக்கவும் இந்தியா மேலும் பலவற்றை செய்ய வேண்டும் என்றும் ரகுராம் ராஜன் தெரிவித்துள்ளார். பீகாரில் ஜீவித் புத்ரிகா பண்டிகையின் போது புனித நீராடிய பக்தர்கள் 46 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலின் தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலால் சிரியாவை நோக்கி லெபனான் மக்கள் படையெடுக்கின்றனர். கடந்த 5 நாட்களில் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் சிரியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.